தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் ஒன்றிலிருந்து எட்டு வரை பார்ப்போமா? கேள்வி ஒன்று, உங்களை அழைத்த தேவன் எப்படிப்பட்டவர்? பதில், உண்மையுள்ளவர். கேள்வி இரண்டு, உங்களுக்குள்ளே வாக்குவாதங்கள் உண்டென்று யாருடைய வீட்டாரால் எனக்கு அறிவிக்கப்பட்டது? பதில், குலோவேயாளின். கேள்வி மூன்று, பவுல் யாருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார்? பதில், கிறிஸ்துவுக்கும் காயுவுக்கும் ஸ்தேவானுடைய வீட்டாருக்கும். கேள்வி நான்கு, பவுலை கிறிஸ்து எதற்காக அனுப்பினார்? பதில், சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே. கேள்வி ஐந்து, சாதுரிய ஞானமில்லாமல் பிரசங்கிக்கவே கிறிஸ்து யாரை அனுப்பினார்? பதில், பவுலை. கேள்வி ஆறு, சிலுவையை பற்றிய உபதேசம் யாருக்கு பைத்தியமாயிருக்கிறது? பதில், கெட்டுப்போகிறவர்களுக்கு. கேள்வி ஏழு, சிலுவையை பற்றிய உபதேசம் ரட்சிக்கப்படுகிற நமக்கோ எப்படி இருக்கிறது? பதில், தேவபலனாயிருக்கிறது. கேள்வி எட்டு, யாரை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று? பதில், விசுவாசிகளை. கேள்வி ஒன்பது, யூதர்கள் எதை கேட்கிறார்கள்? பதில், அடையாளத்தை. கேள்வி பத்து, ஞானத்தை தேடுகிறவர்கள் யார்? பதில், கிரேக்கர். கேள்வி பதினொன்று, யார் யூதருக்கு இடறலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார்? பதில், கிறிஸ்து. கேள்வி பனிரெண்டு, அழைக்கப்பட்டவர்களுக்கு கிறிஸ்து எப்படி இருக்கிறார்? பதில், தேவபலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறார். கேள்வி பதிமூன்று, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்திலே யாரை தெரிந்து கொண்டார்?
பதில் பைத்தியமானவைகளை. கேள்வி பதினான்கு. மேன்மை பாராட்டுகிறவன் யாரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன்? பதில் கர்த்தரை குறித்தே. கேள்வி பதினைந்து. மறைக்கப்பட்டதுமாயிருந்த இரகசியமான தேவ ஞானத்தை பேசினவன் யார்? பதில் பவுல். கேள்வி பதினாறு. எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறவர் யார்? பதில் ஆவியானவர். கேள்வி பதினேழு. யார் தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான்? பதில் ஜென்ம சுபாவமான மனுஷன். கேள்வி பதினெட்டு. எவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான்? பதில் ஆவிக்குரியவன். கேள்வி பத்தொன்பது. கிறிஸ்துவுக்குள் குழந்தைகளென்று பவுல் யாரை எண்ணினார்? பதில் கொரிந்தியரை. கேள்வி இருபது. நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான், தேவனே. பதில் விளைய செய்தார். கேள்வி இருபத்தி ஒன்று. அவனவன் தன் தன் எதுக்கு தக்கதாய் கூலியை பெறுவான்? பதில் வேலைக்கு. கேள்வி இருபத்தி ரெண்டு. பவுலுக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே எப்படி அஸ்திபாரம் போட்டார்? பதில் புத்தியுள்ள சிற்பாசாரியைப் போல. கேள்வி இருபத்தி மூன்று. யாரை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது? பதில் இயேசு கிறிஸ்துவை. இருபத்தி நான்கு. அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மையுள்ளதென்று எது பரிசோதிக்கும்? பதில் அக்கினியானது. கேள்வி இருபத்தி ஐந்து. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் யார் அவனை கெடுப்பார்?
பதில் தேவன். கேள்வி இருபத்தி ஆறு. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? பதில் தேவனுடைய ஆலயமா. இருபத்தி ஏழு. தேவனுடைய ஆலயம் எப்படி இருக்கிறது? பதில் பரிசுத்தமாய். கேள்வி இருபத்தி எட்டு. யார் அந்த ஆலயம்? பதில் நீங்களே. கேள்வி இருபத்தி ஒன்பது. இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்கிறது? பதில் பைத்தியமாய். கேள்வி முப்பது. நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள். கிறிஸ்து யாருடையவர்? பதில் தேவனுடையவர். கேள்வி முப்பத்தி ஒன்று. யார் உண்மையுள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியம்? பதில் உக்கிரணக்காரன். கேள்வி முப்பத்தி ரெண்டு. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் யார்? பதில் கர்த்தர். கேள்வி முப்பத்தி மூன்று. எதை அவர் வெளியரங்கமாக்குவார்? பதில் இருளில் மறைந்திருக்கிறவைகளை. கேள்வி முப்பத்தி நாலு. எதை வெளிப்படுத்தும் போது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும்? பதில் இருதயங்களின் யோசனைகளை. கேள்வி முப்பத்தி ஐந்து. எதற்கு மிஞ்சி எண்ண வேண்டாம்? பதில் எழுதப்பட்டதற்கு. கேள்வி முப்பத்தி ஆறு. நாங்கள் யாருக்கு வேடிக்கையானோம்? பதில் உலகத்துக்கும் தூதருக்கும் மனுஷருக்கும். கேள்வி முப்பத்தி ஏழு. நாங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் யார்? பதில் பைத்தியக்காரர். கேள்வி முப்பத்தி எட்டு. இந்நாள் வரை நாங்கள் எப்படியானோம்?
பதில் உலகத்தின் குப்பையைப் போலவும் எல்லாரும் துடைத்து போடுகிற அழுக்கைப் போலவும். கேள்வி முப்பத்தி ஒன்பது. கிறிஸ்து இயேசுவுக்குள் எதனால் நான் உங்களை பெற்றேன்? பதில் சுவிசேஷத்தினால். கேள்வி நாற்பது. என் குமாரனாகிய யாரை உங்களிடத்தில் அனுப்பினேன்? பதில் தீமோத்தேயு. கேள்வி நாற்பத்தி ஒன்று. தேவனுடைய ராஜ்யம் எப்படி உண்டாயிருக்கிறது? பதில் பேச்சிலே அல்ல, பெலத்திலே. கேள்வி நாற்பத்தி ரெண்டு. எது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாயிருக்கிறது? பதில் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்து கொண்டிருப்பது. கேள்வி நாற்பத்தி மூன்று. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாரை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று பவுல் தீர்ப்பு செய்தார்? பதில் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்து கொண்டிருப்பவனை. கேள்வி நாற்பத்தி நான்கு. யார் நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார்? பதில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து. கேள்வி நாற்பத்தி ஐந்து. எந்த அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம்? பதில் துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பம். கேள்வி நாற்பத்தி ஆறு. புறம்பே இருக்கிறவர்களை குறித்து யார் தீர்ப்பு செய்வார்? பதில் தேவன். கேள்வி நாற்பத்தி ஏழு. யாரை நியாய தீர்ப்போமென்று அறியீர்களா? பதில் தேவ தூதர்களையும். கேள்வி நாற்பத்தி எட்டு. நீங்கள் எதை சகித்து கொள்கிறதில்லை? பதில் அநியாயத்தை. கேள்வி நாற்பத்தி ஒன்பது. நீங்கள் எதை பொறுத்து கொள்கிறதில்லை?
பதில் நஷ்டத்தை. கேள்வி ஐம்பது. வேசி மார்க்கத்தாரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் எதை சுதந்தரிப்பதில்லை? பதில் தேவனுடைய ராஜ்யத்தை. கேள்வி ஐம்பத்தி ஒன்று. எதினாலே கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள்? பதில் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும். கேள்வி ஐம்பத்தி ரெண்டு. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரமுண்டு, ஆகிலும் எல்லாம் டேஷ். பதில் தகுதியாயிராது. கேள்வி ஐம்பத்தி மூன்று. நம்முடைய சரீரம் வேசித்தனத்திற்கல்ல, யாருக்கு உரியது? பதில் கர்த்தருக்கு. கேள்வி ஐம்பத்தி நாலு. கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் எப்படி இருக்கிறான்? பதில் அவருடனே ஒரே ஆவியாயிருக்கிறான். கேள்வி ஐம்பத்தி ஐந்து. எதற்கு விலகியோடுங்கள்? பதில் வேசித்தனத்திற்கு. கேள்வி ஐம்பத்தி ஆறு. யார் தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான்? பதில் வேசித்தனம் செய்கிறவன். கேள்வி ஐம்பத்தி ஏழு. எப்படி தேவனை மகிமைப்படுத்துங்கள்? பதில் உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும். கேள்வி ஐம்பத்தி எட்டு. மனுஷனுக்கு எது நல்லது? பதில் ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது. கேள்வி ஐம்பத்தி ஒன்பது. புருஷன் யாருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யக்கடவன்? பதில் தன் மனைவிக்கு. கேள்வி அறுபது. யார் உங்களை தூண்டி விடாதபடிக்கு மறுபடியும் கூடி வாழுங்கள்? பதில் சாத்தான். கேள்வி அறுபத்தி ஒன்று. வேகிறதை பார்க்கிலும் எதை பண்ணுகிறது நலம்?
பதில் விவாகம். கேள்வி அறுபத்தி ரெண்டு. மனைவியானவள் யாரை விட்டு பிரிந்து போகக்கூடாது? பதில் தன் புருஷனை. கேள்வி அறுபத்தி மூன்று. யார் தன் மனைவியால் பரிசுத்தமாக்கப்படுகிறான்? பதில் அவிசுவாசியான புருஷன். கேள்வி அறுபத்தி நாலு. தேவன் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார்? பதில் சமாதானமாயிருக்கும்படிக்கு. கேள்வி அறுபத்தைந்து. நீங்கள் எதற்கு கொல்லப்பட்டீர்கள்? பதில் கிரயத்துக்கு. கேள்வி அறுபத்தி ஆறு. விவாகமில்லாதவன் எதற்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான்? பதில் கர்த்தருக்கு எப்படி பிரியமாயிருக்கலாம் என்று. கேள்வி அறுபத்தி ஏழு. உலகத்திற்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறவன் யார்? பதில் விவாகம் பண்ணினவன். கேள்வி அறுபத்தெட்டு. என்னிடத்திலும் தேவனுடைய ஆவி உண்டென்று எண்ணுகிறேன் என்று சொன்னது யார்? பதில் பவுல். கேள்வி அறுபத்தி ஒன்பது. எது பக்தி விருத்தியை உண்டாக்கும்? பதில் அன்பு. கேள்வி எழுபது. ஒருவரேயன்றி டேஷ் இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம். பதில் வேறொரு தேவன். கேள்வி எழுபத்தி ஒன்று. டேஷ் நமக்குண்டு. பதில் பிதாவாகிய ஒரே தேவன். கேள்வி எழுபத்தி ரெண்டு. யார் நமக்குண்டு? பதில் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும். கேள்வி எழுபத்தி மூன்று. யாருடைய மனசாட்சி பலவீனமாயிருப்பதால் அசூசிப்படுகிறது? பதில் விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை புசிக்கிறவர்களுடைய. கேள்வி எழுபத்தி நாலு. யாருக்காக கிறிஸ்து மரித்தாரே?
பதில் பலவீனமுள்ள சகோதரனுக்காக. கேள்வி எழுபத்தி ஐந்து. என் சகோதரனுக்கு இடறலுண்டாக்காதபடிக்கு நான் எதை புசியாதிருப்பேன்? பதில் மாம்சம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless you.